Lap top எனும் பொட்டி, இது ஒரு கிரைம் கதை. நடு இரவை தாண்டி இரண்டு மணி நேரம் ஓடியிருக்கும். அந்த இருளில் திக் திக் மனம் துடிக்க கையில் ஒரு பெட்டியை எடுத்துக்கொண்டு வேகமாக நடந்து கொண்டிருந்தான் மாரி. அப்பா, இதை எடுக்க மாலையிலிருந்து காத்திருந்தான். பாவி பைய, இந்த பொட்டியை விரித்து வச்சுக்கிட்டு என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு இருந்தானே, மூடி வைக்க காணுமே. அவன் அறைக்கு நேர் எதிர்புறம் இருந்த பள்ளத்தில் படுத்து படுத்து இவனையே பார்த்து கொண்டிருந்ததில் கழுத்து வலிதான் வந்தது. அடச்சே போ என்று அந்த மண் தரையிலேயே தலை வைத்தவன் அரை மணி நேரத்தில் அவனையே மறந்து உறங்கிவிட்டான். சுல்லென்று எறும்பு ஒன்று தலைக்கு தலையானையாய் மடக்கி வைத்திருந்த கையை கடிக்க திடுக்கிட்டு விழித்து பார்த்தான். அட கஷ்டகாலமே, திருட வந்து தூங்கிட்டோமா? வெறும் தரையில் தலை வைத்தவன் எவ்வளவு சுகமாக கையை மடக்கி வைத்து தூக்கத்திற்கு போயிருக்கிறோம். விழித்து எழுந்தவனுக்கு உடம்பெல்லாம் வலித்தது. ச்சே, மண் தரையில படுத்ததால அங்கங்கு பொடி பொடி கற்கள் உடலில் படிந்து சுருக் சுருக்கென வலித்தது. அதனையும் மறந்தவன் அவசரமாய் எதிரில் இருக்கும் அவனது அறையை நோட்டமிட்டான். அட கடவுளே, அப்போ கூட அந்த மனுஷன் அந்த பெட்டியை திறந்து வச்சுக்கிட்டு ஏதேதோ செய்து கொண்டிருந்தான். அவனது முகத்தில் இந்த பெட்டியின் வெளிச்சம் அடித்து கொண்டிருந்ததை கூட இவனால் இங்கிருந்து பார்க்க முடிந்தது. எவ்வளவு நேரம் தூங்கியிருப்போம்? மனதுக்குள் கணக்கு போட்டான். குறைந்தது இரண்டு மணி நேரம் தூங்கியிருக்கலாம். அப்படின்னா மணி பன்னிரெண்டுக்கு மேலே ஆகியிருக்கும். பத்து மணிக்கு வந்து பதுங்கி உட்கார்ந்தோம். மணியோ பன்னிரெண்டு ஆயிடுச்சு. இவன் வேலையை முடிக்கிற மாதிரி தெரியல. நமக்கோ உடம்பு முடியல. பேசாமல் எழுந்து போயிடலாமா? போகவும் மனசில்லை. கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களாக நோட்டமிட்டு கொண்டிருக்கிறான். இந்த அறையை தாண்டித்தான் மாறி வீட்டுக்கு போவான். ராத்திரி ஆகிவிடும். இவன் வீட்டுக்கு போகும்போது அப்பொழுதெல்லாம் ஜன்னல் வழியாக பார்த்தால் இவன் ஜன்னல் அருகாமையில் உட்கார்ந்து இந்த பொட்டியை திறந்து ஏதோ செய்து கொண்டிருப்பான். என்னத்தை தான் செய்கிறான் இந்த பையன்? ஒவ்வொரு முறையும் இப்படி எண்ணினாலும் சரி, படித்த பையன் ஏதாவது பண்ணுவான் நினைத்து கொள்வான். ஒரு முறை இவன் சோக்காளியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் இந்த பயலை பற்றி. அவன்தான் இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்தான். மாப்பிள்ள, பேசாமல் அந்த பெட்டியை இசுக்கின்னு வந்துரு, அவன் துடிச்சு போயிடுவான். அப்புறமா நான் போய் அவங்ககிட்ட ரேட்டு பேசி கண்டுபிடிச்சி கொடுக்கறதா சொல்லி திருப்பி கொடுத்துடலாம். என்ன சொல்கிற? நமக்கு இன்னத்துக்கு பாது. இப்படி சொல்லிவிட்டாலும் ஆமாம், செஞ்சாதான் என்ன? அந்த பையன் இந்த பெட்டியவே சதா நோண்டிக்கின்னு இருக்கான். நாம் ரெண்டு நாளைக்கு கொண்டு போய் வச்சு பதுக்கி வச்சுட்டா ஆள் அப்செப்ட் ஆகி கேட்டதை கொடுத்துடுவான்ல. இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஆனால் போலீஸுக்கு போயிட்டா? ம், அதுவும் கஷ்டம்தான். அப்படி போயிட்டான்னு தெரிஞ்சா உடனே அவன் ரூமில் கொண்டு போய் வச்சிடலாம். இப்படி எண்ணினானோ இல்லையோ, அந்த பெட்டியை கவர்ந்து செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும் வேகமாய் வளர்ந்து விட்டது.
அப்பா அடி, எப்படியோ அந்த பொட்டியை மூடிட்டான். பெரிய வெளிச்ச புள்ளி ஒன்று அமிழ்ந்து போயிருந்தது. ஒற்றை புள்ளியாய் எரிந்து கொண்டிருந்த விளக்கு ஒன்று மட்டும் மினுக் மினுக்கென எரிந்தது. பள்ளத்தை விட்டு எழுந்தான். மெல்ல அடியெடுத்து அந்த அறையை நோக்கி வந்தான். ஜன்னலை காற்றுக்காக சற்று திறந்தே வைத்திருந்தான் அறையில் தங்கியிருந்தவன். அதை சற்று அகலமாய் திறந்த பெட்டி எங்கிருக்கிறது என்று பார்த்தான். கை கொட்டும் தூரத்திற்கு சற்று தள்ளித்தான் இருந்தது. அதை இந்த பக்க இருக்க ஏதாவது கிடைக்குமா என்று அந்த இருளுக்குள் அக்கம் பக்கம் தேடினான். அவனது அதிர்ஷ்டம், நீளமான கம்பி ஒன்று வேலியில் சொருகியிருந்தது. மெல்ல அதை சிரமப்பட்டு உருவி எடுத்தான். ஜன்னல் கம்பி வழியாக அந்த கம்பியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெட்டியை தன் பக்கம் தள்ளி கொண்டு வந்தான். அப்பாடி, வீட்டுக்குள்ள பொட்டியை கொண்டு வந்தவன் அசந்து அப்படியே உக்காந்துட்டான். ச்சே, இந்த பொட்டியை களவாடுறதுக்கு நமக்கு இம்மா நேரம் ஆகிடுச்சே தனக்குள் முனகியபடி அதை எங்கு பத்திரப்படுத்தி வைக்கலாம் என யோசித்து யோசித்து கடைசியில் குப்பைக்கூடை ஒன்றில் அதை கொண்டு போய் வைத்து அதன் மீது துணிகளை திணித்தான். அதன் பின் வந்து படுத்தவன்தான். காலை சுளீர் என்று ஒரு அடி விழுக ஐயோ என்று விழித்தான். வாண்டு பயல் சுண்டு ஒரு குச்சியை வைத்துக்கொண்டு, நைனா எந்திரி, ஆயா இப்படித்தான் என்னை அடித்து அடித்து எழுப்பும் சொல்லிக்கொண்டே மீண்டும் ஒரு விளாசு விளாசினான். அட நாதாரி பயல, தன் மகனை திட்டியபடி எழுந்தவன், தா கம்முன்னு இரு, மகனை அதட்டி விட்டு முகம் கை கால் கழுவ போனான். காலை பத்து மணி வாக்கில் ஒன்றும் தெரியாதவன் போல் அந்த அறை பக்கம் வந்தவன் அப்படியே அதிர்ந்து போய் நின்றான். அறை இருந்த வீட்டைச் சுற்றி போலீஸ் நின்று கொண்டிருக்க அந்த பையனும் நின்று கொண்டிருந்தான். இவனுக்கு போலீஸை கண்டதும் மனசுக்குள் பயம் வந்து உட்கார்ந்து கொண்டது. அட கடவுளே, இவன் அதுக்குள்ள போலீஸுக்கு போயிட்டானா? கண்டுபிடிச்சிடுவாங்களா? மனம் பக் பக் என துடிக்க ஒரு ஓரமாய் நின்று பயத்துடன் வேடிக்கை பார்த்தபடி நின்றான். இவனைப் போலவே வேடிக்கை பார்த்தபடி நிறைய பேர் நின்று கொண்டிருந்தனர். என்னாச்சு? பக்கத்தில் இருந்தவரிடம் மற்றவரிடம் கேட்க, போலீஸுக்கு இந்த பையன் மேலே சந்தேகமா, அதான் அவன் வீடு பூரா சோதனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீண்ட நேர சோதனையில் போலீஸ் கடைசியில் ம் ம் ஒன்றும் சிக்கலப்பா என்று சொல்லி அங்கிருந்து போனது. அப்படியானால் அவனோட லேப்டாப் கிடைக்கவே இல்லை. அதனால்தான் எல்லா ரகசியமும் வச்சிருக்கான். ராஸ்கல், அதை எங்கே மறைச்சிட்டான்? மற்றபடி ஒன்றுமே சிக்கவே இல்லையே. காவலர்கள் தங்களுக்குள் பேசியபடி அங்கிருந்து சென்றபோது பேசிக்கொள்வது இவனுக்கு மட்டும் கேட்டது. மாரியும் அவன் கூட்டாளியும் பேசிக்கொண்டிருந்தனர். மாப்பிள, நமக்கு இன்னும் நல்லா வசதியாக போச்சு. அவன்கிட்ட பேரம் பேசு, நீ கவலைப்படாத, இன்னைக்கு சாயங்காலம் அவன்கிட்ட பேசுகிறேன். மாரிக்கு மனதுக்குள் பயம் இருந்தாலும் போலீஸ் வேற தேடுதேப்பா, இப்போ நாம் போனால் மாட்டிக்க மாட்டோமா? போலீஸ் தேடுறதுனால தான் நமக்கு ரேட் ஜாஸ்தியாக கிடைக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத சொல்லிவிட்டு சென்றான் மாரியின் சோக்காளி.
சரி, பொட்டி பத்திரமா இருக்கான்னு பார்க்கலாம். அந்த குப்பைத்தொட்டி அருகே சென்றவன் அதிர்ந்து போனான். ஏய், இங்கே வச்சிருந்த குப்பைத்தொட்டி எங்க? அதுக்குள்ளே துணியெல்லாம் திணிச்சு வச்சிருந்தேனே. அதுக்கு இன்னாத்துக்கு ஐயா கூற? உனக்கு எதுக்கு அந்த கருமாதியெல்லாம்? நேற்று குப்பை வண்டியில் கொண்டு போய் கொட்டிட்டு வந்துட்டேன். ஐயோ ஐயோ, என்னாடி நீ, அதுக்குள்ளே ஒரு பொட்டி வச்சிருந்தேனே ரெடி, அதைய கூட பார்க்காம என்ன பொம்பளை நீ? வார்த்தையை விட்டான். இந்தா என்ன நினச்சிக்கு நிற்கிற? அவன் மனைவி எதிர்த்து கேட்டதும் இல்லாமல் அவனை விட குரலை உயர்த்தி அடிப்பது போல் பாய்ந்து வர இவன் அரண்டு பதுங்கி குப்பை கொட்டுமிடத்திற்கு ஓடினான். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பிரம்மாண்டமான அந்த குப்பை குளத்தை கிளறி கிளறி இவனும் குப்பையும் ஒரே நிறமாய் ஆனதுதான் மிச்சம். அந்த பொட்டி கிடைக்கவே இல்லை. அழுத்து சலித்து எப்படி இந்த அழுக்கை எல்லாம் கழுவுவேன் என்ற கவலையும், ஐயோ அந்த பொட்டியை கேட்டு அவன் வந்தா, இல்லை போலீஸ் வந்து கேட்டா, ரெண்டும் இல்லாமல் இவன் கூட்டாளி அவனிடம் பேரம் பேசி இதோ இப்பொழுது வந்து இவனிடம் நின்றாள், இவன் என்ன சொல்லப் போகிறான்? குப்பையாக இவன் வீட்டில் போய் நிற்கவும் இவனின் கூட்டாளி அந்த பொட்டிக்கு சொந்தக்காரனையும் அழைத்து வந்து வாசலில் நிற்கவும் சரியாக இருந்தது. நின்று கொண்டிருந்த இருவருக்கும் குப்பையாய் வந்திருப்பது மாறிதான் என்று தெரியாமல் திகைக்க இவர்கள் இருவரையும் பார்த்து இவன் திகைப்பில் என்ன சொல்வது என்று நிற்க, நைனா பையன் உள்ளிருந்து வெளியே வந்தான். அவன் கையில் அந்த பொட்டி. ஐயோ என் லேப்டாப்! அதற்கு உரிமையாளன் பாய்ந்து செல்ல மாறி ஐயோ பொட்டி என்று அவனும் பாய, கூட்டாளி நாமும் பாய்வோமே என்று சும்மாவேனும் அதன் மீது பாய, பையன் போக்கு காட்டி அந்த பொட்டியை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு இதோ ஓடிக்கொண்டிருக்கிறான். இவர்களை நீங்கள் வழியில் பார்த்தீர்கள் என்றால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். பையன் அந்த பெட்டியை அவனோட நண்பனிடம் காட்ட எடுத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் நண்பன் வேறு யாருமல்ல, ஏட்டு ஏகாம்பரத்தின் அருமந்திர பேரன். ஏட்டு கூட நேற்று இந்த பொட்டிக்காக அந்த அறையை சோதனை போட சென்றவர்தான். அதனால்தான் நீங்கள் நமக்கெதுக்கு வம்பு என்று ஒதுங்கி என்ன நடக்கிறது என்று என்ன நடக்கப் போகிறது என்று மட்டும் நாம் வேடிக்கை பார்ப்போம்.